நாளையிலே
அழகுடைய மன்னவனோ மன்னவனோ கோட்டைகள கொத்தளமா கொடகு மண்ணி மேடைகளா மண்டபம மடப்பள்ளியா ஆடகூட மேடைகளா ஆண்டு வரும் நாளையிலே நாளையிலே
நாளையிலே
அழகுடைய மன்னவனோ மன்னவர் அழகுடைய மன்னவனோ மன்னவரோ
ஆண்டு ஆண்டு வரும் நாளையிலே நாளை
நாளையிலே
அழகுடைய மன்னவரும் மன்னவர் அழகுடைய மன்னவரும் மன்னவர்
அவரோ விக்கிரமாபுரி பட்டணத்தை விக்ரமாதித்த மன்னனானவர் சீரும் சிறப்புமாக ஆண்டு வருகின்றார்.
பட்டணத்தை ஆமா சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வருகின்றார்.
ஆறில் ஒரு கடமை தண்டி அசையாத மணியும் கட்டி
ஊரில் குறையாமல் கோரிக்கை ஆட்சி பரிபாலனம் நிகழ்த்துகின்றார்.
இந்த ஆறில் ஒரு கடமை தண்டி என்றால் என்ன?
நாட்டில் வரக்கூடிய வருமானங்களை ஆறு பகுதிகளாக பிரித்து ஆட்சி பரிபாலனம் நிகழ்த்துவார்கள்.
ஆமா,
இதைத்தான் ஆறில் ஒரு கடமை தண்டி என்பார்கள்.
சரி.
அசையாத மணி என்று சொன்னால் அந்த நாட்டிலே குடிமக்களுக்கு எவருக்கேனும் ஏதேனும் குறை திறந்து விட்டால் மன்னர் அவருடைய அரண்மனையிலே ஆராய்ச்சி மணி என்று ஒன்று கட்டி வைத்திருப்பார். அந்த ஆராய்ச்சி மணியை இசைத்தால் போதும் மாவேந்தன் ஓடோடி வந்து மக்கள் எவருக்கு எக்குறை நேர்ந்ததோ அக்குறையை களைந்து வைப்பார்.
ஆமா, சரி, ஆமா,
மக்களுக்கு குறை நேர்ந்ததும் அல்ல, அந்த மணி அசைந்ததும் அல்ல.
அடி
அப்படி நேர்த்தி மிகு ஆட்சியை கீர்த்தி தவறாமல் ஆண்டு வருகின்றார் விக்ரமாதித்தராஜன்.
சீரும் சிறப்புமாகவே ஆண்டு வரக்கூடிய நாளிலே ஒரு நாள் இடத்திலே விக்ரமாதித்த மன்னனானவர் மந்திரி அறிவைத்து என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
அந்த நல்ல நாளையிலே அப்படி ஆமா மந்திரி அறிவழைத்து என்னம்மா வருகின்றார்?
மந்திரியை வரவழைத்து வரவழைத்து
மந்திரியை வரவழைத்து
வார்த்தை ஏதோ சொல்லுவாரா சொல்லுவாரா
அவர் மந்திரியை வரவழைத்து வரவழைத்து
வரவழைத்து
ஒரு வார்த்தை ஏது சொல்லுவாரா சொல்லுவார்.
வாரா வேட்டையது ஆட வேணும், விலங்கினத்தை கொல்ல வேணும். அந்த வார்த்தை கேட்ட போது கேட்ட போது
வார்த்தை கேட்ட
அழகுடைய மந்திரியும் மந்திரியும் ஓ ஓய் அடி விக்ரமாதித்த மன்னனானவன் மந்திரியை அறிவுரைத்து சொல்லுகின்றார்.
போது ஆ மாவேந்தை
அப்பா மந்திரியாரே, பொழுது கழிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம கானகத்திலே சென்று வேட்டையாடிட்டு வருவோமா?
வேண்டுமானால் ஆமண்ணா, அது மட்டுமல்ல, தங்களுடைய வீரதீர செயல்களை நான் கண்டு ஆண்டுகள் பல சென்று விட்டது.
ஆமா.
சதா நேரமும் நீங்கள் தான தர்மம் என்று சென்று கொண்டிருக்கிறீர்களா?
அடி
வாழ்க்கை சற்று சரிப்படைந்து போய்விட்டது.
ஓ
கொஞ்ச நாள் வெட்டு குத்து ரத்தம் சதையெல்லாம் பார்க்க வேண்டாமா?
வேண்டும்.
ஆதலால் மன்னா, நாமல் பொழுதை வீரதீரமாக கழிக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன சொன்னால் வேட்டையாட ஆட வேண்டும் என்று வீரபட்டி.
ஆகட்டும் மன்னா என்று விக்ரமாதித்த ராஜாவும் வீரன்பட்டி என்ற மாபெரும் மந்திரியின் துணையோடு, வீரன்பட்டி என்றால் என்ன?
ஆமா, துணையோடு.
வீரதீரம் பொருந்திய செயல்களை செய்யக்கூடியவர், ரொம்ப வீரம் வாய்ந்த ஒரு மந்திரி.
ஆமா, மந்திரி.
ஆதலால் இவருடைய பெயர் வீரன்பட்டி. இந்த வீரன்பட்டியும் விக்ரமாதித்த ராஜ மன்னரும் என்னமா செய்கின்றார்கள்?
ஓஹோ, கானகத்திலே வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி எங்கே வேட்டையாடி வருகிறார்கள் பாருங்கள்.
வேண்டும் என்று வேட்டையாடுவதற்கு ஏற்ற பொருட்களை எடுத்தார்கள்.
ஆமா, என்னென்ன பண்ணலாம்?
வில்லெடுத்தார், அம்பெடுத்தார், வாள் எடுத்தார், கதை எடுத்தார், தம்பு அம்புரா கோடெடுத்தார் என்று பதினெட்டு விதமான ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு இந்த மன்னரும் மந்திரியும் என்ன செய்கின்றார்கள்?
அம்பெடுத்தால் ஆமா, எடுத்துக்கொண்டு எங்கே வந்து வேட்டையாடி வருகிறார் என்றால் எந்த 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 மனிதனிலே
எப்படி? மலைதனிலே
வேட்டை வேட்டையாட போறோம்
எந்த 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 மலைதன்
மலைதனிலே
இனி வேட்டை வேட்டை ஆடப்போ
ஆட போறோம். அச்சங்காவு அச்சங்காவு மலைதனிலோ
மலைதனிலோ
ஆரியங்காவு சோலையிலோ அடி அந்த உச்சினி மாமலை தனியிலே உயர்ந்த மலை உச்சியிலே வந்து வேட்டை ஆடுவாரா அழகுடைய மன்னவரோ உச்சியது திரும்போ மட்டும் உச்சியது திரும்போ மட்டும் புல்மலையில் வேட்டையாட.
மன்னனான மந்திரியை அழைத்துக் கொண்டு எங்கே வந்து வேட்டைகள் ஆடி வருகிறார் என்றால்
அழைத்துக் கொண்டு எப்படி வேட்டையாடுகின்றார்கள்?
உச்சினிமா மனிதனிலே உலகமலை உச்சியில் வருகிறார்கள்.
வெள்ளை மயில் துள்ளியோட வேங்கை நாய் சென்று கடிக்க அழகான முறையிலே வேட்டையாடினார்கள்.
கடிக்க
நாலரைக்கோ வலையை கட்டி நடுவிலே கொம்பாட விட்டார்கள்.
வைத்தார்கள்.
அழகான முறையிலே வேட்டையாடுகிறார்கள். மன்னா மாமன்னா அங்கு பாருங்கள் ஒரு கரண்டி கரடி
என்ன கரடி இல்ல கரடி. மன்னா அதோ விழுந்தது.
விழுந்ததா?
ஆ மன்னா அதோ பாரு ஒரு சென்னை பண்ணி.
என்ன? ஐயோ மந்திரியாரை, சின்ன பண்டிகளை வேட்டையாடக்கூடாது.
ஆ என்ன? ஏன்
டெலிவரி முடிவிட்டு பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியா?
விட்டு விடுங்கள்.
மன்னா இதோ பாருங்க ஒரு தெய்வாங்கு.
என்ன? ஐயோ தேவாக மறி வரக்கூடிய வகை. என்ன? சுண்டலிகளை தொந்தரவு செய்யக்கூடாது. சுண்டல் இருக்கிற இடங்களிலே என்ன வராது? பாம்பு வராதா? வராது.
மன்னா என் பின்னாடி பாருங்க ஒரு சின்ன தம்பி யானை.
என்ன
என்ன அங்கே விழவில்லையே.
யானை? யானை என்ன மூன்று பானங்கள்.
ஓ மன்னா அதோ பாருங்கள்.
என்ன
அவர் பாவம், நீங்க அவரை போய் சொல்றீங்க.
மன்னா அங்கே பாருங்கள் ஒரு ஓநாய்.
என்ன? ஆ ஓநாய் பாவம் ஓநாய்.
ஓநாய் பாவமா?
ஆமா ஓநாய்.
பேனாயும் கடிக்கும் ஓநாய். மன்னா என்ன
மன்னா இதோ பாருங்க ஒரு மனித குரங்கு. வான வேடிக்கை
விழுந்ததா பாருங்கள்.
விழுந்தது விழுந்தது.
ஆ மந்திரியாரே, வேட்டையாடி முடித்து விட்டதா?
என்ன முடிந்தது.
மன்னா அங்கே பாருங்கள் ஒரு கொக்கு.
கொக்கு. ஐயோ கொக்குல வேட்டையாடக்கூடாது, ஒரு பறவை.
இல்லை, அவைகள் மீன்களை நாசம் செய்கிறது. விடுங்கள், வேட்டையாடி ஆக வேண்டும்.
அப்படி அந்த ஆகாரம் இல்லாம சாப்பிட்டுருக்கோம்.
அப்படியா?
ஆமா.
நமக்கு மீன் கிடைக்காமல் போய்விடுமே.
இப்படி கொடிய மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடினார்கள்.
இப்படி அழகான முறையிலே வேட்டையாடினார்கள்.
விக்ரமாதித்த மன்னனானவர் ஒரு ஆலமர நிழலிலே போய் அமர்ந்தார். குருவி குருவி பயந்துறாங்க. இப்படி வேட்டைகள் ஆடிவிட்டு விக்ரமாதித்த மன்னனானவர் ஆலமர நிழலிலே அமர்ந்திருக்கும் போது
அப்படி சரி
அமர்ந்திருக்கும் போது
அந்த மந்திரி அறிவிக்கிற சொல்கிறார்கள் பாருங்கள்.
இப்படி எப்படி
மந்திரியை வரவழைத்து மந்திரியை வரவழைத்து
மந்திரியை வரவழைத்து
மன்னவரும் ஏது சொல்வார் ஏது சொல்வார்
மந்திரி வரவழை மந்திரியை வரவழை
மந்திரியை வரவழைத்து
வார்த்தையது சொல்லுவார் சொல்லுவார்
தண்ணீர் தாகம் தணிகுதடா மாதாடா மந்திரியே, என்னரச சொன்ன போது என்னரச சொன்ன
என்னரசன் சொன்ன போதே.
ஏது சொல்வார் மந்திரியோ மந்திரியோ. விக்ரமாதித்த மன்னனாலும் மந்திரியை அழைத்து சொல்கிறார்.
ஆம் மாவேந்தை
அப்ப மந்திரியாரே, நன்றாக வேட்டைகள் ஆடிவிட்டோம்.
ஆமரசை
வேட்டையாடிய காரணத்தினாலே மிகுந்த தண்ணீர் தாகமாக இருக்கிறது மந்திரி, உடனடியாகவே தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
காரணத்தாலே ஓ உத்தரவு மகாராஜா என்று ஜலகண்டியை கரமெடுத்துக் கொண்டு
வார்த்தை கேட்ட மந்திரியானவன் வெள்ளி மந்தை அரவணைத்துக் கொண்டு
வனம் வனாந்திரமெல்லாம் தேடி பார்த்தார்.
ஆ ஆமா,
தண்ணீர் இருக்கிறது, ஆனால் அந்த தண்ணீர் எல்லாம் மாசடைந்து போய்விட்டது.
ஏ
இவர்கள் வேட்டையாடினார்களே விலங்கினங்கள், அந்த விலங்கினங்களுடைய செங்குருதி அங்கே படிந்திருந்தது.
ஆமா, அப்படி
ஒன்றும் குடிப்பதற்கு இயலாத அதே மாதிரி குடித்தால் உடலிலே ஒவ்வாமை ஏற்படும் என்பதாக எண்ணிக்கொண்டு ஒரு வட்டப்பாறையின் மீது ஏறி என்று கீழ் திசை நோக்குகின்றார்.
ஏற்படும் நோக்குகிறார்.
அங்கே தென்னந்திருவிடவார் ஊரணி இருப்பதை கண்ணிலே கண்டார்.
ஆமா,
அந்த வட்டப்பாறை விட்டு கீழிறங்கி வந்து தென்னந்திருவிடவார் ஊரணியிலே தண்ணீரை கோரினார்.
கூறினார்.
தானும் தாகத்தை தணித்தார்.
சரிதான்.
மன்னர் பெருமானுக்கு தண்ணீரை கோரிக்கொண்டு அந்த ஊரணி விட்டு கரையேறி வரக்கூடிய நேரம் அங்கே ஒரு கல்படியிலே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது.
கொண்டு என்ன வாசகம்?
இந்த ஊரணியின் திருக்கரை கரையிலே காதத்திற்கு காதம் ஏழு காதம் தொலைவிலே ஏழு உரிகள் தங்கும்.
ஆ
இந்த ஏழு உரிகளை எவர் ஒருவர் வெட்டிவிட்டு அந்த கதிர்முனையிலே தலைகீழாக சாடுவாரோ அன்னவருக்கு ஆயிரம் ஆண்டுகள் ஏறிய சிம்மாசனம் இறங்காமல் வாழ்வதற்கு தாய் உஜ்ஜயினி மாகாளி அம்பாள் வரம் தருவாள் என்ற வாசகத்தை படித்தார்.
சரி, சாடுவாரோ வாழ்வதற்கு. ஆமா, படித்தார்.
மெய் சிலிர்த்து போனார் மந்திரி.
ஆமா,
ஓடோடி வருகின்றார் தண்ணீரை கொண்டு வந்து.
வந்து என்ன மந்திரியாரே, தண்ணீர் கோர சென்றீர்கள் அல்லவா,
மன்னா பிடிங்கள் தண்ணீர்
அம்மா
ஏன் இவ்வளவு தாமதமாக வருகின்றீர்கள்?
மன்னா
என்ன?
என்ன?
சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ஆச்சரியத்தக்க செயல் ஒன்றை கண்டேன்.
அப்படியா? அப்படி என்ன அதிசயம்?
ஆம், தண்ணீர் கோர சென்றேன், அங்கே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ, என்ன வாசகம்?
காதத்திற்கு காதம் ஏழு காதம் தொலை தொலைவிலே ஏழு உரிகள் தொங்குமா. இந்த உரிகளை வெட்டிவிட்டு க கதிர்முனையை தலைகளாக சாடக்கூடியவர்களுக்கு ஆயிரம் ஆண்டுகள் ஏறிய சிம்மாசனம் இறங்காமல் வாழ்வதற்கு தாய் உஜ்ஜயினி மாகாளி அம்பாள் வரம் தருவாள் என்று எழுதப்பட்ட வாசகத்தை கண்டேன்.
சரி, ஆ, வாழ்வதற்கு. அப்படியா?
வாருங்கள் சென்று பார்த்தவர்.
ஆகட்டும் என்ற மன்னனான மந்திரியை அழைத்துக் கொண்டு அந்த தென்னந்தருவால் ஓடிலே வருகின்றார்.
சரி, ஆமா,
அப்படி பார்க்கும்போது
வந்தவர் பார்க்கும் போது மந்திரி சொன்ன சொன்னதை போல் அங்கு கல்படியில் வாசகம் இருப்பதை பார்த்தார்.
ஆமா வாசகம் பதிக்கப்பட்டிருப்பதை கண்டார் விக்ரமாதித்ய ராஜ மன்னன்.
ஆமா.
பார்த்தபோது மன்னனுக்கு ஒரு முன்பு நடந்த நிகழ்வு ஒன்று ஞாபகத்திற்கு வந்தது.
என்ன?
மந்திரியாரே, இந்த உருளிகளை வெட்டுவதற்கு வல்லமை பெற்ற ஒரே ஆள் நான் மட்டும்தான் என்று முன்பு ஒரு சமயத்திலே தேவலோகத்திலே இந்திரனுடைய சபையிலே நடந்த நிகழ்வு ஒன்று ஞாபகத்திற்கு வந்தது.
ஆ எப்படி? ஆ
அந்த இந்திரன் சபையிலே என்னமா நடந்தது?
ஆமா. தெய்வலோகமானதிலே ஆனதிலே
ஆனதிலே
தேவ சபையானதிலே ஆனதிலே
தேவலோகமானதிலே ஆனதிலே
ஆனதிலே
தேவேந்திரன் திருச்சபையில் திருச்சபையில்
நரம்பையரோ ஊர்வசியோ திருநடனம் புரிந்து வாரா. பார்த்திருந்த இந்திரனோ இந்திரனோ
பார்த்திருந்த இந்திரனோ
அவர் ஏதோ சொல்லுவாரா சொல்லுவாரா. ஓ சரி. ஆ தெய்வலோகம் ஆனதிலே அந்த இந்திரன் சபைதனிலே ரம்பையும் ஊர்வசியும் திருநடனம் புரிந்து வருகிறார்கள்.
ஆனதிலே சபைதனிலே தினந்தோறும் நாட்டியம் புரிந்தார்கள்.
இந்த இவர்கள் இருவர்களிலும் ஆட்டத்தில் சிறந்தவர்கள் என்று யார் என்று இந்த இந்திரனாலே
ஆ சிறந்த நாட்டியக்காரி யார் என்பது இவர்களுக்குள்ளே ஒரு போட்டியாக நிலவிக் கொண்டிருந்தது.
ஆ இருந்தது.
இந்திரனால் கூட சிறந்த போட்டியாளர் யார் என்பதை தேர்வு செய்ய முடியாமல் திக்குமுக்காடினார்.
சொல்ல முடியாது. இந்த ரம்பைக்காக சொன்னோம் என்று சொன்னால் ஊர்வசி கோபம் கொள்வார்.
ஆமா,
ஊர்வசிக்காக சொன்னமானால் இந்த ரம்பை யாரும் கோபம் கொள்வார்.
அதனாலே பூலோகத்திலே நீதி நேர்மை பிசகாத ஒரு மன்னர் இருந்தால் அவரை வர சொல்லி தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லி பரதேசத்து மன்னர்களை ஆராய்ந்து பார்க்கின்ற வேளையிலே இந்திரன் எண்ணி அத்தனை வஸ்துக்களுக்கும் சொந்தக்காரராக திகழ்ந்தவர் யாரு?
இருந்தால் வேளையிலே இந்த விக்ரமாதித்தன் வந்திருந்தார்.
விக்ரமாதித்ய ராசமன்னன் மட்டும் வந்தார். அதனால்தான் பூலோகத்திலே புஷ்பக விமானத்தை அனுப்பி வைத்து விக்ரமாதித்ய ராஜமன்னனை அந்த சொர்க்கலோகத்திற்கு சொர்க்காபுரி சொர்க்கலோகத்திலே வரவழைத்தார்கள்.
ஆமா. வைத்து ஆ ஆமா.
அங்கே இருக்கின்றான் இந்திரன்.